அனைவருக்கும் வணக்கம். டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எண்ணிக்கை பள்ளிக்கல்வித்துறையால் கணக்கிடப்பட்டு வருகிறது. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர்ஸ் போஸ்டிங் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர்களோட பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது. அதை பூர்த்தி செய்யணும். அதே சமயம் கணக்கெடுப்பு இருக்குது. எவ்வளோ ஆசிரியர்கள் வந்துட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் டெட் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், எவ்வளோ ஆசிரியர்கள் வந்து டெட் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணிக்கை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து எடுக்க தயாராக இருக்கிறது. அந்தந்த மாவட்ட டிஓக்களுக்கு வந்து இந்த விவரம் வந்து அனுப்பிருச்சு. ஸோ இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தேச டென்டேட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முப்பத்தெட்டாயிரம் ஆசிரியர்கள் வந்து டெட் தேர்ச்சி பெற வேண்டும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் இனிஷியேஷன். இதுக்கப்புறம் ப்ராப்பராக வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பள்ளிக்கல்வித்துறை ஆலோசித்திருக்கிறது. அதாவது டிபார்ட்மெண்டல் எக்ஸாமே கூட கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி கொஷின் பேப்பர் ஃப்ரேம் பண்ணலாம், எவ்வளோ மார்க்ஸ் வைக்கலாம், எப்படி ஃபெசிலிட்டேட் பண்ணலாம், டீச்சர்ஸ்க்கு டீச்சர்ஸோட ஒர்க் பாதிக்காத வகையில் வந்துட்டு அதை எப்படி ஃபெசிலிட்டேட் பண்ணி தரலாம் அப்படின்னு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதுக்கான மும்முரமாக வந்து குழு அமைச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக வந்து தகவல்கள் வந்து பள்ளி முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அதிகாரிகளுக்கு வந்து தொகுக்கவிருக்கிறாங்க இந்த தகவல்களை. இதுக்கான டீட்டெயில்ஸும் வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர்களோட காலி பணியிடம் வந்து கடந்த மூன்று ஆண்டாக வந்து நிரப்பப்படாமல் இருக்குது. இந்த டெட் ப்ரமோஷன் கேஸ் அப்படின்றனால தான் வந்துட்டு நிரப்பப்படாமல் இருந்துச்சு. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷனுக்கு கண்டிப்பாக டெட்டு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க எந்த மாற்றமும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தமிழகம் முழுவதும் தொடக்க நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தமிழகத்தில் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி பத்து தொடக்க பள்ளிகளும், ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு நடுநிலைப் பள்ளிகளும், மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து உயர்நிலைப் பள்ளிகளும், மூன்றாயிரத்தி நூற்றி பத்து மேல்நிலைப் பள்ளிகளும் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றது. இவற்றில் தொடக்க, நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் மட்டுமே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் காலியாக உள்ளது. இதற்கிடையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அளித்த தீர்ப்பை அடுத்து அதை செயல்படுத்துவதற்கான பணிகளில் பள்ளிக்கல்வித்துறை தீவிரம் காட்டி வருகிறது. எனவே இத்தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்தி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு உடனடியாக பதவி உயர்வு கலந்தாய்வை நடத்தி தலைமை ஆசிரியர்களின் பணியிடங்கள் நிரப்ப பள் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளனர். அதற்கேற்ப அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களின் இருந்தும் அருவ அலுவலர்களிடம் இருந்தும் தகுதி தேர்வு ஆசிரியர்களின் பட்டியலை பள்ளிக்கல்வித்துறை பெற்று முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது.
எனவே தமிழகம் முழுவதும் தொடக்க நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்கள், உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான கலந்தாய்வுக்கான தேதி விரைவில் வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து கிரியேட் ஆகும் நிறையா. அடுத்தடுத்து போட்டித் தேர்வுகள் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா U G T R B, S G T, P G T R B, so என்ன தேர்வு வேணால் அடுத்தடுத்து போட்டித் தேர்வுகள் வந்து நடக்க இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். நன்றி. அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.